எங்க கொண்டு கொடுக்குறது?
கஞ்சி காய்ச்சி போயிடும்.
ஆ, எங்கே?
ஆல்ரெடி காய்ச்சி போட்டு, ஆல்ரெடி காய்ச்சி போட்டு இதில் கொடுத்துட்டு அப்படி அங்கே.
கேட்டதெல்லாம்.
தமிழினம் உச்சக்கட்ட இனப்படுகொலையினை முள்ளிவாய்க்கால் நிலப்பகுதியில் சந்தித்தது. அதன் தொடர்ச்சியாக இன்றளவும் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைகள் இந்த நிலப்பகுதியில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. உதாரணமாக சொல்வதாக இருந்தால், எங்களுடைய நிலப்பகுதிகள், தாயகத்தின் நிலப்பகுதிகள் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களாலும், அது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியான தொல்லியல் ரீதியான ஆக்கிரமிப்புகளாலும், எங்களுடைய மாணவர்கள் புலனாய்வுத்துறையினுடைய பின்தொடர்கையாலும் தொடர்ச்சியாக கட்டமைக்கப்பட்ட ரீதியிலே இந்த இனத்தின் மீது இனப்படுகொலைகள் ஏவிவிடப்பட்டு கொண்டே இருப்பதாக அறிய முடிகின்றது. அந்த தொடர்ச்சியினை நாங்கள் ஞாபகப்படுத்தி கொண்டு, அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய இனம் வந்து உயிரிழந்த இந்த கதையினை, எங்களுடைய இனம் அழிக்கப்பட்ட வரலாற்றினை அடுத்த சந்ததிக்கு கடத்தும் முகமாக பல்கலைக்கழக சமூகமாக சில வேலை திட்டங்களை நாங்கள் இப்போது முன்னெடுத்துள்ளோம். அதன் முதற்கட்டமாக முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை பல மாவட்டங்களிலும் காய்ச்சி எங்களுடைய தமிழ் மக்களுக்கு வழங்கி உயிரிழந்த உறவுகளை நினைவுகூரும் முகமாக நாங்கள் முன்னெடுத்துள்ளோம். இது மட்டும் இல்லாமல் வருகின்ற புதன்கிழமை 14ஆம் தேதி அளவில் எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழக கட்டட பகுதியில் உயிரிழந்த உறவுகளுக்காக உதிரம் கொடுத்து உயிர் கொடுப்போம் என்ற ரீதியில் ஒரு இரத்த தான கொடை முகாம் ஒன்றையும் நாங்கள் முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளோம். இது மட்டுமில்லாமல் முள்ளிவாய்க்கால் கண்காட்சி ஒன்றினையும் எங்களுடைய உறவுகளை நினைவுகூரும் முகமாக நாங்கள் அமைப்பதற்கு திட்டமிட்டுள்ளோம். இது மட்டுமில்லாமல் பல்கலைக்கழக மாணவர் சமூகமாக எங்களுடைய மக்களிடத்தில் நாங்கள் ஒரு வேண்டுகோள் ஒன்றினை முன்வைக்கின்றோம். இந்த யுத்தத்தில் உயிரிழந்தது எல்லாமே எங்களுடைய உறவுகள் தான். எம்மவர்கள் தான் இந்த யுத்தத்தில் அப்பாவியான மக்கள் அதிகமாக படுகொலை செய்யப்பட்டனர். அதனை நினைவு கூர்ந்து இந்த காலப்பகுதியில், இந்த மே மாத காலப்பகுதியில், இந்த வாரம் முழுவதும் இதனை துக்க தினமாக, ஒரு துக்க வாரமாக தமிழ் மக்கள் அனுஷ்டிக்க வேண்டும் என்றே மாணவர் ஒன்றியமாக நாங்கள் வேண்டி நிற்கின்றோம்.